Welcome to our channel Motivate Our Soul.
கடந்து போகுது. எனக்கு ஒரு 15 மணித்துளிகள் இருக்கு, அதற்குள்ளே முடிச்சிடுறேன், கொஞ்சம் அவசரமாக தான். பக்தி என்றாலும் சரி, தொண்டு என்றாலும் சரி, இரண்டும் நம்முடைய பெரியவர்கள் நமக்கு கொடுத்த சொத்துக்கள். இதில் எதையும் குறைக்க முடியாது. பக்தி முதன்மையாக பிறந்தது. எப்போது பிறக்குது? எப்போதெல்லாம் எனக்குள் இடர்பாடுகள் வருகின்றனவோ, எப்போதெல்லாம் என்னை பொருளாதார சோதனைகள், பக்கத்து வீட்டுக்காரர்களுடைய பகடிகள், வேலையிலே ஏற்றத்தாழ்வுகள், என் வீட்டில் நிம்மதி இல்லாமை, இவையெல்லாம் வருகிற பொழுது வேறு யாரிடம் நான் போவது? என் தாய் இருந்தால் அவள் நிழலிலே உட்கார்ந்து அழலாம். என் தந்தை இருந்தால் அவரை கட்டிப்பிடித்து ஒரு முறை அழுது பார்க்கலாம். எனக்கு உரிய நண்பர் இருந்தால் அவரிடம் போய் கண்ணீர் விட்டு டேய் இப்படி இருக்கு என்று சொல்லி அழலாம். இவர்களெல்லாம் இல்லாத பொழுது நான் யாரிடம் போவேன்? மீனாட்சியிடம் போகிறேன். போய் அவளுடைய பின்னரே நின்று நின்னை சரணடைந்தேன். வேற வழி இல்லை, எனக்கு இனி வழி கிடையாது. அவங்க அவங்க சமயத்தை சேர்ந்தவங்களை வச்சுக்கோங்க. நீங்க எந்த சாமியை கும்பிடுறீங்களோ அந்த சாமியை அங்க போய் என்னுடைய துயரம் வருகிற பொழுது நான் சரணடைகிறேன். அப்படி சரணடைந்த பிற்பாடு எனக்குள்ளே வருகிற ஒரு உணர்வு இருக்கே, அதுக்கு என்ன பேரிடலாம்? பக்தி என்று பேரிடலாமா? அப்புறம் இவங்களுக்கு மட்டும்தானே பக்தி வரும். இமயமலையில போய் தவம் இருந்து கொண்டிருக்கிறார்களே தவ முனிவர்கள், ஞானிகள். சிவானந்த பெருமான் போய் உட்கார்ந்து இருந்தாரு அங்க. எத்தனையாக அங்க போய் தவம் இருந்தாங்க. வீடுகளை திறந்து விட்டு சித்பவானந்தர் வந்தாரே, அவங்ககிட்ட தவம் பக்தியே இல்லையா? எவரெல்லாம் எல்லாவற்றையும் இழந்து இனி எனக்கு இதுதான் வழி, இதை பின்பற்றுவதுதான் நான் செய்ய வேண்டிய வேலை என்று சொல்லி வந்து விடுவதற்கே அதுதான் பக்தி. அது நெடுங்காலமாக இருந்து வருகிற பக்தி. நம்ம மண்ணில் ரொம்ப காலமாக இந்த மண்ணில் எந்த சமயம் இல்லை. இது சமயங்களின் தேன் கூடு. இந்தியா சமயங்களின் தேன் கூடு. இங்க இல்லாத சமயங்கள் இல்லை. ஆனால் இத்தனை சமயங்கள் இங்கே இருந்த பிற்பாடும் ஏழைகள் இருப்பானேன், இந்தியா அடிமைப்பட்டு போவானேன்? இந்தியர்களுக்குள்ளே கல்வி அறிவு இல்லாமல் இருப்பானேன்? இந்தியர்களுக்குள்ளே இவன் கீழென்றும் மேலென்றும் பேசப்படுவானேன்? இத்தனை வேறுபாடுகள் ஏன் இந்த மண்ணிலே வந்தது என்ற கேள்வியை எழ ஆரம்பித்த பிற்பாடுதான் விவேகானந்த பெருமான் போன்ற புண்ணியவான்கள் முதலில் சிந்திக்கிறார்கள். சொல்ல வேண்டாம், இவரே சிந்திக்கிறார், திருமூலரே சிந்திக்கிறார். படமாடும் கோயில் நடமாடும் கோயில் சொல்றார். ரெண்டு கோயில்களை பற்றி சொல்றார். நீயும் கோயில், அவனும் கோயில். உன் உள்ளத்தில் இருக்கிறான், உள்ளத்தில் உள்ளானடியே அதை நீ உணர வேண்டுமடி. உள்ளத்தில் காண்பாயனில் கோயில் உள்ளேயும் காண்பாயனே. அது உனக்குள்ளேயே இருக்கிறாயா? அப்போ உள்ளத்துக்குள்ளே இறைவன் இருக்கிறான். ஆனா இவ்வளவு பக்தி எனக்குள்ளே இருந்த பிற்பாடும் இல்லையே, ஏழைகள் மிகுதி, எங்கு பார்த்தாலும் சேத கணக்கு. இந்த கணக்கில இந்த மண்ணிலே பிறந்த விவேகானந்த பெருமான் இந்திய ஞானத்தை கொண்டு போய் சிக்காகோ வீதிகளிலே விட்டு விட்டு வர வேண்டும், சொல்லி வர வேண்டும் என்று இங்கே சொல்லுவதல்ல, அங்கே சொல்லுவதென்று புறப்பட்டு போகிறார். போகிற போது அவரை நம்மவர்கள் வரவேற்கவில்லை. நீங்க வரலாற்றை படிச்சு பாருங்க. நம்மவர்கள் வரவேற்கவில்லை. இவன் யார்? இவன் எதுக்கு இங்க வந்தான்? இவனை எந்த மடம் அறிமுகப்படுத்தியது? இவன் இவனா இந்துவா? சந்தேகம் இருந்தது. அவன் பேச வேண்டும் என்று உள்ளுக்குள்ளே விவேகானந்தர் பேச வேண்டும் என்பதற்கு அனுமதித்தவர் யாரு? பாடுபட்டவர் யாரு? ஒரு கிறிஸ்தவ அறிஞர். அவர் தான் முதல் முதல்ல அவரை தெரிந்து கொண்டு, இந்த ஞானம் இங்கே இல்லாத ஞானம், இந்த ஞானத்தை எங்கள் மக்களும் வாங்கிக் கொள்ள வேண்டும். அவருக்கு ஒரு சுயநலம் இருந்தது. எங்கள் மக்களும் வாங்கிக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர்தான் முதல் முதலிலே விவேகானந்த பெருமானை உள்ளே அனுப்புறதுக்கு படாத பாடுபடுறார். அங்கே போய் அமெரிக்காவை ஒரு பார்வை பார்த்தது மட்டுமல்ல, ஐரோப்பா பகுதிகளை பார்த்தது மட்டுமல்ல, லண்டன் மாநகரத்துக்குள்ளே பார்த்தது மட்டுமல்ல, எல்லாவற்றையும் பார்த்த பிற்பாடு இல்லை, நாம் எங்கேயோ திசை தவறி மாடி விட்டோமோ என்று தெரிந்துதான் முதல் முதலில் இந்த மண்ணிலே பக்தியே வளர வேண்டும் என்றால் தொண்டுதான் தொடர வேண்டும் என்று சொல்லி முதல் முதலில் தொண்டுக்காக வழிவகுத்தவர் நம்முடைய விவேகானந்த பெருமான். அவர் தான் அங்கங்க அங்கங்க வீதிகளில் வருகிற பொழுது மலம் அள்ளிக்கொண்டு வருகிற ஒரு சகோதரனை பார்க்கிறார். அள்ளிக்கொண்டு வருகிறான், மலம் அள்ளிக்கொண்டு வருகிறான். அவனை பார்த்த பிற்பாடு நீங்களும் நானும் பக்தியில் பேச முடியும், எல்லாரும் பிரம்மம் என்று சொல்ல முடியும், நீயும் நானும் ஒன்றுதான் என்று சொல்ல முடியும், வாயால் சொல்ல முடியும், வாழ்க்கையால் வாழ்ந்து காட்ட முடியாது. வாழ்க்கையால் வாழ்ந்து காட்டிய வள்ளல் பெருமான் விவேகானந்த பெருமான் அவருடைய காலடியிலே மலம் சிந்திக் கொண்டிருக்கிற வேளையிலே அவரை போய் நீதான் என்னுடைய சிவன், நீதான் இறைவன் என்று போய் தொழுகிறார் என்று சொன்னால் பெரியவர்களை யோசித்து பாருங்கள், எத்தனை பெரிய சேவையாது, ஒரு பெரிய வெளிச்சம் யாது. அதற்கு பிறகுதான் வித்தியாசமான காலங்களுக்கு அவர் போகிறார், சேவையை ஆரம்பிக்கிறார். நினைத்திருந்தால் அவர் அவருடைய பெயரை இந்த மடத்துக்கு வைத்திருக்கலாம். ஏன்னா ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய வழிகாட்டி, அவர் மீது இவருக்கு பக்தி உண்டு. இவர் நினைத்திருந்தால் இந்த மிஷனுக்கு விவேகானந்தன் மிஷன் சொல்லியிருக்கலாம், ராமகிருஷ்ணா மிஷனுக்கு பதில் விவேகானந்தன் மிஷன் சொல்லியிருக்கலாம். இல்லை, அது ராமகிருஷ்ணா மிஷன் என்று சொல்லி அந்த பக்தியை நின்று கொண்டு அவர் என்ன செய்கிறார்? தொண்டு செய்கிறார். அங்க நிற்கிறாரு, நின்று கொண்டு. நீங்க யோசிச்சு பாருங்க, எத்தனை ஆயிரம் பள்ளிக்கூடங்கள் அதற்கு பிறகு மலர்ந்திருக்கின்றன. சிவானந்தரும் சித்பவானந்தரும் எல்லாரும் நீ யோசிச்சு பாருங்க, அதற்கு பிறகு வந்திருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்கள், அடைக்கல இல்லங்கள் உள்ளபடியே முதல் முதலில் இந்த கல்விக்கூடங்களை தொடர வேண்டும் என்று சொன்னவர்கள் புத்தர்கள். முதல் முதல்ல இந்தியாவிற்குள்ள தமிழகத்துக்கு வருகிற பொழுது 4 நோக்கங்களோடு வர்றான். எவனெல்லாம் இல்லாதவனாக இருக்கிறானோ அவனுக்கெல்லாம் அடைக்கலம், சோறு போடு. எவனெல்லாம் கல்வி அறிவு இல்லாதவனாக இருக்கிறானோ அவனுக்கு கல்வி கொடு. எவனெல்லாம் நோய்வாய்ப்பட்டிருக்கிறானோ அவனுக்கு மருந்தளி. இந்த 4 கோரிக்கைகளை வைத்துக் கொண்டுதான் அவர்கள் இந்த மண்ணிலே வருகிறார்கள், தமிழ்நாட்டுக்குள்ளே வளர்ந்தார்கள். நாம் அதை விட்டுவிட்டோம். அந்த இடத்தை புரிந்து கொண்டவர் தான் விவேகானந்தர், ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர்களுடைய நிழலிலே நின்று கொண்டவர்கள் தான் நம்முடைய சித்பவானந்தர். அதனாலதான் என்ன செஞ்சாங்கன்னா, பாரதி அவனுக்கு தெரியும் பக்தி தான் மூத்தது, பழுத்தது, முதன்மையானது, எல்லாருக்கும் எல்லாம் வேண்டும் என்பது அவனுக்கு தெரியும். ஆனா அவனே என்ன செஞ்சான், பக்தினாலே பாரிலில் மெங்கும் மேன்மைகள் கேளடின்னு சொல்லி வல்லமை தோன்றும் தெய்வ வாழ்க்கையுற்று இங்கே வாழ்ந்திடலாம் அப்படிலாம் சொன்னான் பக்தியை பத்தி. ஆனா அதை விட, பக்தியை விட அவை எதிர்பார்த்தது என்ன? பக்கத்தில் இருக்கிறவனை பார்க்கிறான். அந்த சொன்னாங்களே இவங்க, பக்கத்தில் இருப்பவன் துன்பம், அவன் கஷ்டப்படுறான்.
நான் என்ன நினைக்கிறேன், இவெல்லாம் ஏன் உசிர வச்சுக்கிட்டு இருக்கான் நம்ம உயிர் எடுக்கிறதுக்கு? அதனால இந்த தெருவில் வந்து குடியிருக்காங்களே இவங்க, எங்கிட்ட போய் தொலைய வேண்டியதானே இவன் என்று அவனை யாரோ எவரோ என்று எண்ணாமல், அவன் நான் கும்பிடும் தெய்வம், அவனில் நான் இருக்கிறேன், என்னில் அவன் இருக்கிறான், என்னில் அவனை அவனில் என்னை காணுகிற மன உணர்வு இருக்கு பார்த்தீங்களா? அந்த உணர்வு வந்தது. அப்படி வந்த பிற்பாடு தான் அவங்க என்ன கருதுறாங்க, முதல் முதல்ல நம்ம செய்ய வேண்டிய வேலை இதுவல்ல. ஒரு விஷயம் சொன்னாங்க, பக்தியில பக்தினாலும் சரி தொண்டுனாலும் சரி ரெண்டுலையுமே ரொம்ப பக்தி இருந்துச்சுன்னா வரக்கூடாது. நான் என்பது வந்தால் அது வராது. பக்தி இருக்கிறவர்கிட்ட, உண்மையான பக்தர்களிடத்துல வராது, உண்மையான தொண்டர்களிடத்துல நான் வராது. நாம் உண்மையானவர்களைத்தான் இப்ப எடுத்துக்கிடணும். எடுத்துக்கொண்டு பார்த்தோம்னா, ஏழைக்கு இறங்குகிறவன் கடவுளுக்கு இறங்கி கடன் கொடுக்கிறான். இன்னொரு சமயம் சொல்லுது, ஏழைக்கு இறங்குறவன் கடவுளுக்கு இறங்கி கடன் கொடுக்கிறானா. அது மட்டும் இல்லை, அற்றார் அழிபசி தீர்த்தல் அகுது ஒருவன் பெற்றான் பொருள் வைப்பொழி அப்படின்னாரு. உன் சொத்தை சேர்த்து வைக்கணும்னு நினைச்சேன்னா எங்க சேர்த்து வைக்கணும்? இல்லாதவன் இருக்கிறானே அவன் வயிற்றுல கொண்டு போய் சாப்பாட்டை போடு, இந்த சாப்பாடு அங்க போய் சேர்ந்துடும். நீ கோவிலில் போய் போட்டு கொட்டுற காசு இருக்கே, அங்க கொட்டக்கூடிய காசை உங்க அதை தடுக்கிற நான், நீ கொட்டுறான் உன் விருப்பம் அது. நீ கொட்டுற காசு இருக்கே, அந்த காசு இந்த ஏழைக்கு வராது. ஆனா இந்த ஏழைக்கு நீ ஏதாவது கொட்டுவாய் என்றால் அது எங்க போய் சேரும்? அவனிடம் போய் சேர்ந்துரும். அதனாலதான் படமாடுகிற கோயில் நடமாடுகிற கோயில்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு பேரையும் வைத்து நடமாடுகிற கோயில் நண்பர்க்கு ஒன்று ஈயின் படமாட கோயில் பகவத்காமே அப்படின்னு சொல்றாங்கன்னா, ரெண்டு கோவில்களை கண்டுபிடித்தார்கள் நம்மவர்கள். அதுக்கு மட்டும் இல்லை, இன்னும் ஒரு செய்தி உங்களுக்கு சுருக்கமாக சொல்றதா இருந்தா பெரியோர்களே, விவேகானந்தர் சொன்னாரு, இன்னும் இதை வச்சுக்கிறேன், பாரதியை சொல்லிடுறேன். பாரதி, பக்கத்து இருப்பவர் துன்பம் தன்னை பார்க்க பொறாதவன் புண்ணிய மூர்த்தினா. அது நம்ம பார்க்க மாட்டோம், புண்ணியமூர்த்தியா நம்ம ஆக முடியாது, சரி விட்டுரும். புண்ணியமூர்த்திக்கு ஒரு புதிய விளக்கம். புண்ணியம்னா என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அது வரைக்கும்? கோவிலுக்கு கொண்டு போய் தானம் பண்ணுவதும் ஏழைக்கு ஏதாவது ஒன்று செய்து விடுவதும் அது அது பாரதி என்ன சொல்ல, தொடர்ந்து செய்யணும், அது வேற. இது இருந்துச்சுன்னா அவனை புண்ணியமா அப்படின்னு சொல்லுவோம். புண்ணியம் அது அல்ல, உன் பக்கத்து வீட்டிலே ஏழை இல்லாதவன், காக்கை குருவி எங்கள் ஜாதி, நீள் கடலும் அலையும் எங்கள் கூட்டம், நோக்கும் திசையெல்லாம் நாம் அன்றி வேறில்லை, நோக்க நோக்க களியாட்டம் என்று எண்ணுகிற உணர்வு இருக்கு பாருங்க. அந்த உணர்வு முதல்ல உனக்கு வரணும். வந்த பிற்பாடு புண்ணியம்னா என்னன்னு சொல்லிட்டாரு. ரெண்டாவது யோகின்றதுக்கு ஒரு வியாக்கியானம், நம்ம யோகின்னு சொல்றோம் இல்லையா, யோகிக்கு சொல்றாரு, ஒக்க திருந்தி உலகோர் நலம் முற்றிடும் வண்ணம் உழைப்பவன் யோகி. நீங்க யோகினா யாரு? நம்ம யோகின்றவனுக்கு வேற ஒருவரா, இவர் தாங்க யோகி அப்படின்னு இல்லையா? இந்த உலகமே திருந்துவதற்கு யார் உழைக்கிறார்களோ அவங்கதாயா யோகி அப்படின்னு யோகம் யோகி என்பதற்கு வேறு இடம் கொடுக்கிறார். அது மட்டும் இல்லை, ஊருக்கு உழைத்தல் யோகம், ஊருக்கு உழைப்பது யோகம், நலம் ஓங்கிடுமாறு வருந்துதல் யாகம். நீங்க யாகம்னா என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? யோகம், யாகம், புண்ணியம், மெய்ஞானம், இதற்கெல்லாம் சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்று வருகிற விஷயங்கள் இருக்கு பாருங்க. அத்தனைக்கும் ஒரு புதிய வியாக்கியானத்தை பாரதி கொடுக்கிறான். இதுவல்ல, இதுவரை இருந்த வியாக்கியானங்கள் அல்ல அது. இப்போது நாம் செய்ய வேண்டியது என்னன்னா, ஊருக்கு உழைத்திடல் யோகம், நலம் ஓங்கிடுமாறு வருந்துதல் யாகம், போருக்கு நின்றிடும் போதும் உள பொங்குதல் இல்லாத அமைதி மெய்ஞானம்னா. இதுக்கு மேல சுருக்கமா ஒரே ஒரு கதையை மட்டும் சொல்லிடுறேன். அது சொன்னா சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். முடிக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி, அந்த செருப்பு தைக்கிற தொழிலாளி நல்லா கோவிலுக்கு போவான், கடவுளை கும்பிடுவான், சேவை செய்வான், நல்லா அவன் பைபிள் படிப்பான். இது இவர் லியோ டால்ஸ்டாய் கதை, அதனால் அது தாராளமாக சொல்லலாம். கடவுளை கும்பிட்டான். அவனுக்கு ஒரே ஒரு மனைவி இல்லை, ஒரு குழந்தை மட்டும் இருந்துச்சு. குழந்தை மேலே ரொம்ப பிரியமாக இருந்தான். கோவிலுக்கு ஒழுங்காக போவான், சாமியை நல்லா கும்பிடுவான், பிரார்த்தனை பண்ணுவான், இரவில் உட்கார்ந்து பிரார்த்தனை எல்லாம் நடக்கும். ஆனால் அந்த குழந்தை ஒரு நாள் இறந்து போச்சு. குழந்தை இறந்து போன உடனே இவனுக்கு அவ்வளோதான், உனக்கு என்னத்தில் குறை வச்சேன் நான், ஏ சாமி உனக்கு என்னத்தில் குறை வச்சேன், உன்னை நான் எவ்வளவா கும்பிட்டேன், எவ்வளவு வேண்டிக்கிட்டேன், நீ இப்போ ஒத்த புள்ள நான் வச்சிருந்தேன், அதுதான் எனக்கு எதிர்காலத்துக்கு துணைக்கு இருக்கும், அதையும் பிடிக்கிட்டியே, நீ தெய்வம் தானா, பையா பையா அப்படின்னு கோவிலுக்கு போகிறதில்லை, சாமியை கும்பிடுறதில்லை, பிரார்த்தனை பண்ணுறதில்லை, பேசாமல் இருப்பான். ஆனால் அப்போதைக்கு அப்போது எப்பாவது அவன் அவங்களுடைய வேத நூல்கள் ஏதாவது இருந்தால் ஒரு தடவை பார்ப்பான். ஒரு நாள் பார்த்துட்டு படுக்க போகிறான். அந்நேரம் ஒரு சத்தம் கேட்குது.
மார்டின், அவன் பேர் மார்டின், நாளைக்கு உன் வீட்டுக்கு வர்றேன் நான். யாரா வராது, யார் யாருன்னு திரும்பி பார்க்குறான், ஒன்றும் தெரியல. மார்டின் நாளைக்கு நான் உன் வீட்டுக்கு வரேன்னு திரும்ப சொல்லுது. இவன் பார்த்தா பயந்துட்டான். சரி, ஒரு வேளை யாரோ வரப்போகிறாங்க போல இருக்கு அப்படின்னா, நாங்கள் நீ தேடுற தெய்வம் நான் வரப்போறேன்றாரு. ஏய், தெய்வம் வரப்போகுதா? பார்த்தான், ஆச்சரியம். காலையில் ரொட்டி செஞ்சான், கீரைகளை குழம்பு வச்சான், பால் காய்ச்சினான், டீ போடுறதுக்கு வழியெல்லாம் பண்ணிட்டான், எல்லாம் செஞ்சு வச்சுருக்கான். அவர் காலையில் வர்றாரோ, மதியம் வர்றாரோ, ராத்திரி வர்றாரோ சொல்ல முடியாது. காலை ஆச்சு, காணோம். இவன் ஒரு குழிக்குள்ளே தான் வீடு இருக்குது. அவன் செருப்பு தைக்கிற தொழிலாளி. மேலே ரோட்டு மேலே ஆளுக நடக்கிறதெல்லாம் அவனுக்கு தெரியும். ஒரு ஜன்னல் இருக்குது, அந்த ஜன்னலில் பார்த்துக்கிட்டே இருக்கான், யாராவது வர்றாங்களா, வீட்டுக்கு வர்றாங்களான்னு. ஒரு ஆள் வந்து அந்த குழு நடிக்கிட்டு நிற்கிறான் காலை பொழுதுல. அங்கே இருக்கக்கூடிய அந்த நகர சுற்று தொழிலாளிகள் குப்பை இதை அள்ளுறாங்க, அடி ஐஸ் கட்டிய. இவன் அவரை பார்த்துட்டு, யோ வாய், உள்ள வாயா, உள்ள வாயா. உள்ளே வந்துட்டார். உள்ளே வந்தோன்னே உட்கார வச்சு, என்ன இவ்வளோ குளிர், நடுங்கிற நீ, ஏதாவது குடிக்கிறியா அப்படின்னு டீ கொடுத்தான். அவன் டீயை குடித்தா அவனுக்கு கொஞ்சம் சூடாயிருச்சு. சூடான உடனே பார்த்து குடிச்சிட்டு அப்படின்னு பார்த்தான். இவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் மிச்சம் இருக்குது, அவர் குடிக்கிறதுக்கு வச்சிருக்காரு. இவன் அதை பார்த்தான், அவர் பார்வை உடனே புரிஞ்சுக்கிட்டு, ஓஹோ பாவம் அவருக்கு தேவைப்படுது போல இருக்குன்னு இதையும் குடி அப்படின்னாரு. குடிச்சிட்டான். குடிச்சிட்டு சரி நான் வர்றேன். இல்லை உன்னுடைய உடைகள் ரொம்ப மோசமாக இருக்கே, இதான் இந்த துணியை வச்சுக்க, என்கிட்ட இந்த பழைய துணி தான் இருக்குன்னு கொடுத்துட்றான். அந்த துணியை வச்சுக்கிட்டு அவர் போயிடாரு. இப்போ கடவுளை பார்த்து காத்துக்கிட்டு இருக்கான், காணாம். மதியத்துக்கு மேலே ஆச்சு. மதியம் ஒரு பெண்ணு குழந்தை, அழுகிற குழந்தைய வச்சுக்கிட்டு அந்த இடத்துல நிற்கிறான். இவன் பார்க்குறான். அந்த பொண்ணை அங்கே உள்ளே கூப்பிட்றாங்க, வாமா என்னம்மா குழந்தைய அழுகிற குழந்தைய வச்சுக்கிட்டு நீ இங்கே நிற்கிற, உள்ளே வாதாயி அப்படின்னு உட்கார வச்சு, குழந்தைக்கு பால் கொடுமாண்ணா. இப்போ அந்த பொண்ணு சொல்கிறா, ஐயா என் வீட்டுக்காரர் வந்து இராணுவத்துக்கு போயிட்டாரு, அங்கேருந்து அவர் என்ன ஆனாருன்னு தெரியல, பணமும் வரல. என்னுடைய வீட்டுக்காரம்மா ஒரு மரியாதைக்கு இது வரைக்கும் வாடகை இல்லாமல் வச்சுருந்துச்சு, இப்போ அதுவும் வெளியே போன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு, என்ன செய்யணும்னு தெரியாமல் நான் வேலை இல்லாமல் அலைகிறேன். சரி சரி, இந்த குழந்தைக்கு நீ முதல்ல பால் கொடு அப்படின்னு அந்த குழந்தைக்கு பால் கொடுக்க சொன்னார். சரி நான் வச்சிருக்கேன் குழந்தைய, நீ ரொட்டி சாப்பிடு அப்படின்னு ரொட்டியை பூரா சாப்பிட சொன்னார். அந்த அம்மா பசிக்கு இருந்த ரொட்டியெல்லாம் சாப்பிட்டுருச்சு.
சாப்பிட்டு முடிஞ்சிருச்சு. ஆச்சு. இந்த குழந்தைய பார்த்தாரு. ஏம்மா அதுக்கு காலூரைகள்லாம் ஒன்றும் சரியில்லையேம்மா, என்கிட்ட பழசாலாக கிடக்கு, அதையாவது தர்றேன் நான் அப்படின்னு அதை எடுத்து கொடுக்குறாரு. இதை வச்சு கொண்டுட்டு போதாயி, இவ்வளோதான் என்கிட்ட இருக்குது, நான் உனக்கு ஒன்று சொல்கிறேன், எலினான்னு ஒரு பொண்ணு இந்த தெருவில் கடைசி இருக்கிறா, என் பேரை சொல்லு, உனக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கு வேலை இடம் கொடுப்பா, அவகிட்ட நீ போய் வேலை பாரு, நீ பிழைச்சிக்கிடலாம்னா. அவள் சாமி நீ நல்ல மனுஷன், நல்லா இருக்கணும், போயிடாவ. முடிஞ்சு போச்சு. முடிஞ்சு போச்சுன்னா சாயங்காலம் வரைக்கும் வந்தாக காணும், சொன்ன ஆளை காணும். இந்த ஆள் ஜோலியே இப்படி தாண்டா வரமாட்டாருன்னு வாயா அப்படின்னு படுக்கிறாரு. படுக்க போனால் ஒரு மார்ட்டின் சத்தம். இதை மட்டும் கூப்பிடு மார்ட்டின்னு. என்ன அப்படின்னாரு. ஏய் நான் உன் வீட்டுக்கு வந்தேன்ப்பான்னாரு. இவன் பதறி போறான். நீ எங்கய்யா வந்த? நான் காலையில் ஒரு தடவை வந்தப்பா, மதியம் ஒரு தடவை நான் வந்தேன். நீ நான் சாப்பாடு இல்லாமல் இருந்தேன், எனக்கு சாப்பாடு கொடுத்த. நான் பால் இல்லாமல் இருந்தேன், எனக்கு பால் கொடுத்த. நான் ஆடை இல்லாமல் இருந்தேன், எனக்கு ஆடை கொடுத்தாய். அங்கே வந்தவர்களெல்லாம் நான் தாயா, நான் தாயா உன் வீட்டுக்கு வந்தேன் அப்படின்னு ஒரு சொல்ற கதை இருக்கு பாரு. அந்த கதை அதில் கடவுள் வந்தார் அப்படின்னு அந்த கடவுளுக்கு பேர். இது என்னன்னா, ஒரு சின்ன தர்மம் செய்கிற பக்திமான் தான் அவன். அந்த பக்தியில ஒரு தடை அவனுக்கு வந்துச்சு. அந்த தடையிலும் மீறி அவனை புரிந்து கொண்டு அவன் என்ன செய்கிறான், தொண்டு செய்கிறானா என்பதை பார்த்தாரு. அவன் செய்த தொண்டை பார்த்த உடனேயே, இவன் வீட்டுக்கு நம்ம கண்டிப்பா போகணும்னு அவர் அந்த உருவில் தான் வருவார் என்று நீங்கள் இன்னும் மீனாட்சி தாயை அந்த கோலத்தில் தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். நம் ஊரில் ஏராளமான மீனாட்சி தாய்கள் இருக்கிறார்கள். திருவரங்கத்தானை நீங்கள் அந்த மலையிலே தான் தரிசித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இல்லை, அவன் திருவரங்கத்தான் திரும்ப திரும்ப நம் இல்லங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறான். சிவபெருமான் மலையில் தான் இருக்கிறார் நினைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். நம் தெருக்களில் அவன் வந்து கொண்டிருக்கிறான். இல்லாதவனாக, ஏழையாக, கல்வி அறிவில்லாதவனாக, கையிலே காசு இல்லாதவனாக, திக்கற்றவனாய் பலாரியாய் வருகிறான். அவனை காப்பாற்றுங்கள், அந்த தொண்டை செய்யுங்கள். ராமகிருஷ்ணா மிஷனும் இந்த பள்ளிகளும் அந்த தொண்டை தான் அந்த பிள்ளைகளுக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள், தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த தொண்டில் தான் இறைவன் வருகிறான், இறைவன் இருக்கிறான், உங்களையும் என்னையும் காப்பான். அதை செய்வோம். நாம் பக்தி உள்ளவர்கள் தாம், நாம் வேதங்களை நம்புகிறவர்கள் தாம், நாம் திரும்ப திரும்ப படிக்கிறவர்கள் தாம். ஆனாலும் செய்ய வேண்டியது என்ன? தொண்டு செய்ய வேண்டும். அந்த தொண்டை செய்தால் பக்தி பலனளிக்கும். அப்போதுதான் பக்தி பலனளிக்கும். பரந்தாமன் பரம்பொருள் நம் அருகில் வருவான் என்று கூறி வாய்ப்பிற்கு வணங்கி நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். வணக்கம்.